வணக்கம் நேயர்களே, புதிய புதிய சிந்தனைகளுடன் ராஜ வாழ்க்கை வாழப்போகும் தனுசு ராசி நேயர்களே, இனிவரும் மாதங்களெல்லாம் உங்களுக்கு ராஜயோகம்தான். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் வேற்றுமொழி பேசுபவர்களால் அதிகளவில் ஆதாயம் ஏற்படும். அடுத்தடுத்து எல்லா விதமான சுப காரியங்களும் நடக்கும். தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும். நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணவரவும் அதிகரிக்கும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளில் மேன்மை பெறுவீர்கள். அதேபோல் குடும்பத்தில் உறவினர்கள் வந்து செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எல்லா விதத்திலும் ஏற்றமும் நன்மையும் பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூரண நிவர்த்தியாகும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். குரு ஏழாம் இடத்தில் இருப்பதால் கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மனம் விட்டு பேசுவது மிக மிக நல்லது. அதேபோல் மூன்றாம் நபர்களை நம்பி தேவையில்லாதவற்றை பேசி குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அலர்ஜி, சளி தொந்தரவு, இருமல் போன்ற பாதிப்புக்குள்ளானால் சரியான மருத்துவ ஆலோசனை, மருந்துகளை எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். நோய் பாதிப்புகள் ஏற்பட்டால் நீங்களாகவே மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக வேலை ஆட்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்கு ஏழில் குரு இருப்பதால் வியாபாரம், வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பயணங்கள், தெய்வ மார்க்கங்கள் என எல்லாவற்றிலும் மகிழ்ச்சிகள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும் என்பதால் கவனம் தேவை. அடுத்ததாக பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நிதி சார்ந்த விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகமும் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. பெருமாள் வழிபாடு தினந்தோறும் செய்து வருவது நன்மை தரும். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய மாதமாகவே இது இருக்க போகிறது. ஏனென்றால் தனுசு ராசி என்பது கால புருஷரின் ஒன்பதாவது வீடாகும். இது ஒரு ராசி. மேசம் மற்றும் சிம்மம் அதன் திரிகோண ராசிகள். இது தனுசு ராசியின் சிறப்பு அம்சமாகும். இது ஒரு தெய்வீக ராசி என்று கூட கூறலாம். இந்த ராசியின் அதிபதியான வியாழன் அனைத்து ராசிகளுக்கும் மங்களத்தை அளிக்கிறது. வியாழன் வளர்ச்சியை குறிக்கிறது. தனுசு என்பது நீதியையும் நேர்மையும் குறிக்கும் ராசி. அதேபோல் எந்த கிரகமும் தனுசின் உச்சத்தை அடைவதில்லை. அதே நேரத்தில் எந்த கிரகமும் அதன் நீச்சத்தை அடையாது. இதன் பொருள் எல்லாம் நடுநிலைமை மற்றும் சக்தியுடன் உருவாகலாம். இந்த ராசிக்கு தெய்வீகம் இருப்பதால் இது அடிப்படையில் இயற்கையின் சக்தியை எளிதில் ஈர்க்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இல்லாவிட்டால் நீங்களே உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதை நீங்கள் தேடுகிறீர்கள் என்று அர்த்தம். லத்தீன் மொழியில் தனுசு என்பது வில் மற்றும் அம்புவுடன் இருக்கும் ஒரு மனிதனை குறிக்கிறது. இந்த அர்த்தத்திற்கு ஏற்றவர் ஸ்ரீராம பிராணன். தனுசு ராசிக்கும் ஸ்ரீராமருக்கும் தொடர்பு இருப்பதாக அனைவரும் நம்புகிறார்கள். காரணம், தனுசு ராசியின் அதிபதியான வியாழன் ஸ்ரீராமரின் ஜாதகத்தில் லக்னமான கடகத்தில் உச்சத்தில் இருக்கிறார். எனவே அவர் ஆறாவது வீட்டின் அடையாளமான வில்லால் எதிரியார் வென்றார் என்பது புராணங்கள் மூலம் நாம் அறியக்கூடிய ஜோதிட தகவல்.
தனுசு ராசியான சிவனின் வில்லை உடைத்து சீதாதேவியை மணக்கும் சோதனையில் ராமபிரான் வெற்றி பெற்றார். மேலும் தனுசு ராசி என்பது இருமையின் அடையாளம். உலகில் உள்ள அனைத்து மக்களையும் நீங்கள் பார்த்தாலும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சில கோடி பேர். அவர்கள் ஒரு வகையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தனுசு ராசியில் சந்திரன் இல்லாவிட்டாலும் வேறு எந்த கிரகங்களும் தனுசில் இருந்தாலும் அல்லது தெரிந்தாலும் அந்த கிரகம் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை பயக்கும் என்பதும் ஒரு சோதிட நுணுக்கம். வேறு எந்த ராசிக்கும் இல்லாத இந்த தனித்துவமான அம்சம் தனுசு ராசிக்கு மட்டுமே இருக்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக கடவுள் பக்தி நிறைந்தவர்களாகவோ அல்லது கடவுள் பக்தி கொண்டவர்களுடன் அதிக தொடர்புகளை கொண்டவர்களாகவோ இருக்கிறார்கள். அவர்களுக்குள் கடவுளை தேடுவது வேறுபட்டது. சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள.